கீழக்கரையை சேர்ந்த ஃபாத்திமா அகமது அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஜமாத்தோட நம்ம தொழுகிறோம், கூட்டு தொழுகை. அப்ப இமாம் என்ன செய்யறாரு, அவர் நம்ம ஓதுவதற்கு நம்ம சில ஓத வேண்டிய கடமை இருக்கு இல்லையா, அதை ஓதுவதற்கு டைம் தர மாட்டேங்கிறார். வஜ்ஜகத்து ஓதணும், அதுக்கு டைம் தர மாட்டேங்கிறாரு. அல்ஹம்து சூரா ஓதணும், அதுக்கு வந்து ஒரு டைம் தர்றது இல்லை. இப்ப நாம என்ன செய்யறது, அது அவங்களுடைய கேள்வி. இதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல அறுநூத்தி பனிரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் வால்யூம்ல நீங்க பார்க்கலாம். அது என்ன வருதுன்னு கேட்டா, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, இமாம் என்பவர் வந்து பின்பற்றப்படுவதற்கு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். இமாமுன்னு ஒரு ஆளை முன்னாடி நிப்பாட்டினது எதுக்கு? அவரை நாம ஃபாலோ பண்றதுக்கு தான். அப்படி சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதா கப்பர வ கப்பிரு, பின்பற்றுவது ஃபாலோ பண்ணுவது எப்படி அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நிலையும் ஃபாலோ பண்றது ஒரு விதம் இருக்கிறது. என்ன விதம்னு கேட்டா, அவர் தக்பீர் அல்லாஹ் அக்பர்ங்கிறாரு, கப்பீரு, நீங்களும் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணிட்டீங்க. அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னா நீங்கள் அல்லாஹ் அக்பர் ஃபாலோ பண்ணிட்டீங்க. ஃபைதா ரக்கா ஃபர்கவு, அவர் ருக்கு செய்கிறாரு, நீங்களும் வந்து ருக்கு செய்து விடுங்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வேற ஒரு அறிவிப்பில் என்ன வருதுன்னு கேட்டா, ஃபைதா கால சமியல்லாஹு லிமன் ஹமிதா, சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு அவர் சொன்னார்னு சொன்னா, ஃபகூலு ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து நீங்க சொல்லிருங்க. அதுல பின்பற்றுறது இப்படிதான். அவர் சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொன்னா நீங்களும் சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லக்கூடாது. நீங்க என்ன செய்யணும், ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லுங்க. அதுல பின்பற்றுவது அப்படித்தான். அதே மாதிரி அவர் வந்து கைரில் மக்லூபி அலைஹிம் அப்படின்னு சொல்றார், உலவாலிங்கிறார் என்று சொன்னார் ஐயானால் ஃபகூலு ஆமீன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்க. அவர் உலவாலின்னு சொன்ன உடனே நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். இதுல பின்பற்றுறது இப்படிதான். ருக்குல ருக்குல பின்பற்றுங்க, தக்பீர்ல தக்பீரா பின்பற்றுங்க. ஆனால் அல்ஹம்து ஓதிக்கிட்டு இருக்கும்போது உலல்லாலின்னு அவர் சொன்னாரையானால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதான் முக்கியமான ஒரு விஷயம். ஃபைதா கரஅ ஃபஅன்சித்து, அவர் வந்து ஓதினாரையானால் நீங்கள் வந்து வாயை மூடுங்க அப்படின்ட்டாங்க. அவர் ஓதும் போது உங்களுடைய கடமை என்னன்னு கேட்டா, இமாமு ஃபாலோ பண்றது தானே உங்களை ஏற்படுத்திருக்கிறோம். ஓதுவதில் ஃபாலோ பண்றது என்ன, கேட்கறதா ஃபாலோ பண்ணுது. அவர் ஒரு பக்கம் ஓத, நீங்க ஒரு பக்கம் ஓத, நீங்க ஃபாலோ பண்றீங்க. செயல்ல ஃபாலோ பண்றதுன்னா அவர் செய்யற மாதிரி செய்யணும். சொல்லில் ஃபாலோ பண்றதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் வந்து ஒரு மேடையில சொற்பொழிவு நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் திருப்பி சொற்பொழிவு நிகழ்த்தினா நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்கன்னு அர்த்தம். ஒரு கருத்தை ஒருவர் சொல்லும் பொழுது அவரை ஃபாலோ பண்ணுவது என்று சொன்னால் அதையே ரிப்பீட் பண்றது அர்த்தம் கிடையாது, அதை காதுல வாங்குறதுன்னு அர்த்தம். இமாம் என்று ஒருவரை இஸ்லாம் நியமிக்கிறது, அவரை வேணும்னு சத்தம் போட்டு ஓத சொல்லுது.
அப்ப நீங்க பின்னாடி போய் நின்று ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி என்ன நீங்க செய்ய வேண்டிய கடமை? அவர் ஓதுனா கேட்கறது தான் கடமை. வைதா கர ஃபான்சித்து, ஓதினாரே ஆனால் வாயை மூடுங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அல்ஹம்து சூரா ஓதுற கட்டாய கடமை தான். அது எதுல ஓதணும்னா மூணாவது நாலாவது ரக்காத்துல ஓதுங்க, தனியா தொழும் போது ஓதுங்க, இமாம் சத்தமிடாத ரக்காத்து தொழுகைகள் இருக்கிற லோகர் அசர் அதுல ஓதுங்க, ஃபஜ்ர்ல வந்து கேளுங்க, அவர் ஓதுறதை கேளுங்க. இஷாவுல முதல் ரெண்டு ரக்காத்துல கேளுங்க, அடுத்த ரெண்டு ரக்காத்துல நீங்க ஓதுங்க. மகரிப்ல முதல் ரெண்டு ரக்காத்துல வந்து கேளுங்க, மூணாவது ரக்காத்துல ஓதுங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இமாமுன்னு ஒருத்தர் நிப்பாட்டி அவரை சத்தம் போட்டு வர ஓத சொல்லிவிட்டு நீ ஒரு பக்கம் ஓதுன்னு சொன்னா அவரையும் சத்தம் போடணும். யாருக்கு சத்தம் போடுறாரு? அவரு நமக்கு சத்தம் போடுறாரா? அவர் அவருக்கு சத்தம் போடுகிறாரா? அப்ப இமாமுன்னு ஒரு ஆளை நியமிச்சுட்டு ஃபாலோ பண்ண சொல்லிவிட்டு நம்ம அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நம்ம ஒரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நீங்க என்னது அவர் ஓதுனதை எடுத்து கேட்டீங்க? நீங்க அவர் தப்பா கூட ஓதுவார், எடுத்து கொடுக்குற கடமையில நமக்கு இருக்குதே, கேட்டதான் எடுத்து கொடுப்பீங்க. அப்ப அவர் ஓதக்கூடிய தவறுகள் வந்துச்சுன்னா நீங்க எடுத்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறீங்களே, எப்படி எடுத்து கொடுப்பீங்க? அதனால வந்து அது விளங்காம நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்து சூரா ஓதாட்டி தொழுகை இல்லைன்னு ஹதீஸ் இருக்கிறது, அதையும் குழப்பிக்கிற கூடாது. அது எந்த அளவுக்கு வச்சுக்கணும்னு கேட்டா, தனியா தொழுதால் அல்ஹம்து சூரா ஓதியாக வேண்டும், இமாம் சத்தமிடாத தொழுகைகள்ல ஓதியாக வேண்டும். இமாம் சத்தமிட்டு ஓதினாரேயானால் அவர் சத்தம் போட இஸ்லாம் சொல்லி இருக்கிற காரணத்தினால் நீங்க கேட்கிற கடமை உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு இருக்கு. குர்ஆன்ல கூட ஒரு வசனம் இருக்கிறது, இதா குரியல் குர்ஆனு ஃபான்சித்து வஸ்தமியூ அன்சித்து. குர்ஆன் ஓதப்படுமையானால் அதை செவிதாழ்த்தி கேளுங்க, வாயை மூடுங்க. இதுதான் நமக்குள்ள கட்டளை. இது குர்ஆன் ஓதப்படும்னா தொழுகையை தான் சொல்லுவது. வெளியில ஓதுறதுக்கெல்லாம் வெளியில நீங்க பேசிட்டு இருப்பீங்க, நான் குர்ஆன் ஓதணும்னு வாயை முடிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. தொழுகையில் அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது, இமாமுட இருக்கும் பொழுது அவர் ஓதினாரேயானால் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பேசாம, அதுல உங்களுக்கு கேட்கறது ஒரு கடமை உங்களுக்கு கிடையாது. இமாம் சத்தமிட்டு ஓதக்கூடிய ரக்காத்துகள்ல தொழுகைகள்ல உங்களுடைய ஒரே கடமை கேட்பது மட்டும்தான். நீங்க ஒரு பக்கம் அவரை ஓத சொல்லி நீங்க ஒரு பக்கம் ஓதக்கூடாது என்பதுதான் சரியான நிலைப்பாடு. இது அந்த முஸ்லீமுடைய அறுநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸை பாத்தீங்கன்னா விளங்கிக் கொள்ளலாம். அதுல ஒரு குற்றமும் உங்களுக்கு வராது.